ஆன்மீக பக்த கோடிகளுக்கு இனிய அமாவாசை வணக்கம். இன்றைக்கி நமக்கு எல்லாருக்கும் தெரியும், ஆடி அமாவாசை ரொம்ப விசேஷமான நாள். அதாவது நம்மளுடைய பித்ருகளுக்கு செய்கின்ற ஒரு முக்கியமான நாள் இன்றைக்கி அப்படின்னு சொல்லலாம். ஆடி அமாவாசை, தை அமாவாசை, மகாலய அமாவாசை, இந்த ரொம்ப மூணுமே ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வருஷா வருஷம் இந்த மூணு நாளில் மட்டும்தான் தர்ப்பணம் சிரார்த்தம்லாம் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது மாதம் மாதம் வர பித்ருகளுக்கான தினமான அமாவாசை தினத்தன்னைக்கு நம்ம அவர்களுக்குரிய அந்த முன்னோர்களுக்கான திதி தர்ப்பணம் எதுவுமே கொடுக்கலன்னாலும் பரவாயில்ல, இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசைக்கு வந்து நம்ம முன்னோர்களை நினச்சி அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தா நம்மளுடைய எல்லா பாவமும் சாபமும் தீரும். அதே மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையிலே எவ்வளையோ கஷ்டங்கள், எவ்வளையோ நடக்காத அந்த காரியங்கள்லாம் இருந்தாலும் இந்த தர்ப்பணம் கொடுத்தா அவங்களோட ஆசீர்வாதம் கிடைச்சி எல்லா விதமான செயல்களும் இனிதே நடந்தேறும். அது இந்த மாதிரி ஸ்ரீரங்கத்தில் காவேரி நதி தீரம் பெருமாளுடைய சன்னதியில் தர்ப்பணம் கொடுக்குறது எல்லாருக்கும் கிடைக்காத பாக்கியம். அந்த மாதிரி இங்கே வந்திருக்கிறவர்கள் எல்லாருக்கும் அந்த பெருமாள் அனுகிரகம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ணணும். ஓம் நமோ நாராயணா, ஓம் நம சிவாய. வாழ்க வளமுடன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அடியேன் ஸ்ரீரங்கம் ரமணி அய்யர்.